Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். குமரன் அங்கே போனதும் நிவின் வந்து கால் பண்ணிட்டே இருக்காங்க. அண்ணன் வந்துட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வந்துட்டு நிவினா மேலே வாங்கினேன்றாங்க. என்ன விஷயம்டான்றாங்க. அண்ணன் மேலே வாங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே நிவின் சொன்னதை கேட்டதும் உடனே குமரன் வராங்க. அங்கே நிவின் கல்யாண மாப்பிள்ளை கெட்டப்லையும் யமுனா கல்யாண பொண்ணு கெட்டப்ல இருக்கிறத பார்த்ததுமே குமரன் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன காவேரி இது, என்ன இதுன்னு சொல்றாங்க. உடனே காவேரி வாங்க மாமான்னு சொல்லிட்டு விஜயை கூட்டிட்டு அங்கே நடந்த இன்சிடென்ட் எல்லாமே சொல்றாங்க. யமுனா இப்படி பண்ணிட்டான், அதனாலதான் இவ்வளோ எல்லாம் பண்ணிடுச்சோம், இதுக்கு மேலேயும் லேட் பண்ணா யமுனாவோட உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, நிவினுக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. உடனே குமரன் சொல்றாங்க, ஆமா அது எனக்கும் தாம்மா தெரியும், நானும் பல முறை நிவின் கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், யமுனா வந்து உன் மேல உயிரே வச்சிருக்கா, உன்னை தவிர அவளுக்கு வேற லைஃபே இல்லைன்ற அளவுக்கு அவ வந்து யோசிச்சுட்டு இருந்தா, கடைசியில நீ கல்யாணம் பண்ணி கூட நான் சொன்னேன், இல்ல முடிவே முடியாதுன்னு, எனக்கு வாழ்க்கையில ஒரே ஒருத்தி அது காதலியா இருந்தா காவேரி மட்டும் தான், கடைசி வரைக்கும் அவளே கூட நினைச்சிட்டு நான் இருந்துடுறேன்னு சொல்லிட்டான். இல்லம்மா அடுத்துக்கு அடுத்தது ஒரு லைஃப் இருக்கு, நான் எவ்வளவு சொன்னேன், ஆனா அவன் கேட்கல, கடைசியில இப்படி நடக்கணுமா? ஆமா இந்த விஷயம் மட்டும் வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்? இங்க பாருங்க மாமா, அதை பத்தி யோசிக்கிற நிலைமையில நான் சுத்தமா இல்லை, நான் வந்து என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா முதல்ல இவங்க கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் கன்வின்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா காவேரி சொல்றாங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.